நான் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டேன். ஏன்னா பெண்கள் வந்து இன்றைக்கி ஆண்களை விட அதிகம் வந்து சம்பாதிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது இந்த சமுதாயம் வந்து அப்படி தடுமாறுது, இதை ஒத்துக்கிறதா ஒத்துக்கக்கூடாதா அப்படின்றத வந்து தடுமாறுது. ஒரு பால்வாளியில் வந்து 2 தவளை வந்து குதிச்சிருமா, இந்த தவளைக்கு என்ன தெரியும், ஜம்ப் பண்ண தெரியும். இந்த 2 தவளை ஜம்ப் பண்ணிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு தவளை ரியலைஸ் பண்ணிச்சான், இனிமேல் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ரியலைஸ் பண்ணிச்சான். உடனே அது பால்குள்ளே முழுகி கீழே போய் செத்து போயிடுச்சு. வணக்கம், என் பேர் ck kumaravel. நான் வந்து co founder and CEO of Natural Salons. 1979 September 12 எங்கள் அப்பா வந்து மாரடைப்பில் இறந்துடுறாரு. அவருக்கு அப்போ 48 வயசு, எங்கள் அம்மாவுக்கு 42 வயசு. அடுத்த நாள் காலையில் நாங்கள் 6 பசங்க, பெரிய அண்ணாக்கு 25 வயசு, எனக்கு 12 வயசு, நடுவில் 4 பேர். எங்கள் 6 பேரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இன்னையிலேருந்து நான் தான் அவங்க அம்மா, நான் தான் அவங்க அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னே வந்து எனக்கு புரியல. ஏதோ ஃபேமிலி ஏதோ பிரச்சனையில் இருக்குது போல இருக்குது அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு வந்து புரிஞ்சுது. ஆனால் அடுத்த 35 வருஷம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை தான் எங்கள் 6 பேரோட வாழ்க்கை. எங்களுக்கு தனியாக வந்து வாழ்க்கை கிடையாது. எங்கள் அப்பாவோட விஷனும் எங்கள் அம்மாவோட வேல்யூஸும் கலந்தது தான் எங்களுடைய வாழ்க்கை. எங்கள் சொந்த ஊர் வந்து கடலூர். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து இந்த அப்பா இறந்துட்டார், எங்களுக்கு 2.5 லட்ச ரூபாய் கடன் இருந்தது. அதுக்கு இப்போ வேல்யூ பார்த்தீங்கன்னா 25 கோடி. இன்னவே வந்து நாங்கள் வந்து அசட் ரிச்சு கேஷ் புவர், கையில் கேஷ் கிடையாது. 6 பசங்க. எங்கள் அம்மா எல்லா ரீசனும் இருந்தது, அழுதுருக்கலாம், புரண்டு இருக்கலாம், சிம்பத்தி தேடி இருக்கலாம். அதெல்லாம் அவங்க ஒன்றும் பண்ணலை. அவங்க வந்து வாழ்க்கையில் கையில் எடுக்கிறாங்க. அவங்க ஒரு 9வது கிளாஸ் படிச்சுட்டு ராஜமந்திரிலிருந்து தமிழ்நாடு வரும்போது அவங்களுக்கு தமிழ் கூட சரியாக தெரியாது. ஆனாலும் வந்து ஒரு விமன் பவர் அப்போ எப்படி இருந்தது அப்படின்னு, இந்த மாதிரி வந்து ஒரு விமன் வாழ்க்கையை கையில் எடுத்தாங்கன்னா எப்படி வந்து வாழ்க்கை மாறும் அப்படின்றதுக்கு நான் ஃபஸ்ட் ஹேண்டாக பார்க்குறேன். நான் அவங்க வந்து விவசாயம் நடத்துனாங்க, ஸ்கூல் நடத்துனாங்க, பேக்கரி நடத்துனாங்க, டெய்லரிங் யூனிட் நடத்துனாங்க, பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இங்கே 6 பேரையும் வந்து அப்படி வந்து வந்து பார்த்துட்டு அப்படி சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிறதுக்கு எல்லா ஸ்டெப்பும் எடுத்தாங்க. இதுதான் நான் பார்த்த முதல் women power. ஆனால் நான் வந்து அப்படியே வந்து ஸ்கூல் படிக்கிறது, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது பார்க்குறேன், என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பெண்கள்லாம் பார்க்குறேன் நான். அவங்களுக்கு வந்து 9வது கிளாஸ் 10வது கிளாஸ் பார்த்தீங்கன்னா 9 out of 10 toppers வந்து கேர்ள்ஸு. 12வதுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து 8 out of 10 வந்து திரும்பவும் பெண்கள் தான். காலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 7 டாப்பர்ஸ் are again உமனாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு சேருவாங்க, வாழ்க்கை ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகும், 2 குழந்தை பிறக்கும். அப்புறம் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா தியரி ஆஃப் மிஸ்ஸிங் உமன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த 30 வயசுக்கு மேலே பெண்கள் வந்து காணாமல் போயிடுவாங்களாம்.
இந்த காணாமல் போகிற பெண்கள் வந்து அவங்களுக்கு வந்து அதாவது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய குழந்தைய பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், இது இன்லாஸை பார்த்துக்கணும், இது மாதிரி வந்து குக் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து இது வீடை பார்த்துக்கணும், இந்த மாதிரியான வேலைகள் தான் பெருமை இது முக்கியமான வேலையாக இருக்கும். மீதி எல்லாம் அவங்க மிஸ் ஆகிடுவாங்க. 50 வயசில் திரும்ப திடீர்னு வந்து உலகத்துக்கு வருவாங்க. ஏன்னா பசங்கள்லாம் கல்யாணம் ஆகி போயிடுவாங்க. திடீர்னு அவங்க வாழ்க்கையில் ஒரு வெறுமை இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க வருவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து லைஃப் வந்து மாறிட்டு இருக்கும். இது பேர் தான் தியரி ஆஃப் மிஸ்ஸிங் உமன். இதுதான் வந்து இன்றைக்கி வந்து நம்மளை சுற்றி சுற்றி நிறைய இடத்துல நடந்துட்டுருக்கு. இதுக்கு என்ன பிரச்சனை, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். நான் இது வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வந்து பாட்டி ஒரு 7-8 குழந்தைங்க இருக்கும், 2 ஃபேமிலி இருந்தால் அவங்க வந்து கிரிக்கெட் டீமே விளையாடிடலாம். அதுக்கப்புறம் அவங்க தான் வந்து குக்கிங் எல்லாம் வந்து அவங்க தான் பார்த்துக்குவாங்க. வீட்டில் இருக்கிற எல்லா வீட்டு வேலையும் அவங்க தான் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து அந்த நாற்று நடுற உரிமை வந்து பெண்களுக்கு தான் உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து அந்த மோர் கடை வாங்கலாம். அந்த மோர் கடைஞ்சி அந்த மோர் விற்கிற காசை வாங்கி அவங்க வந்து பெருமையாக வந்து காசு மாலைன்னு சொல்லி அந்த தங்கத்தில் கழுத்தில் வந்து போட்டுக்குவாங்க அந்த பாட்டிங்கெல்லாம். அந்த காலத்தில் அந்த காசு மாலை தான் சம்பாரித்து தன்னோட உழைப்பில் வாங்கின பொருள் அப்படின்றத வந்து பெருமையாக போட்டுக்கிற விஷயம்தான் அந்த காசு மாலைன்ற விஷயம். அப்படி இருந்த ஒரு பெண்கள் டாமினண்ட்டாக இருந்த சமுதாயம் கொஞ்ச நாள் கழித்து அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பெதுக்கு அப்படின்னு கேட்ட தமிழ் சமுதாயம், அதுக்கப்புறம் வந்து இந்த காமராஜர் போட்ட அந்த வந்து எஜுகேஷன் சீடுனால எல்லா பெண்களும் வந்து படிக்க ஆரம்பித்து இன்னைக்கு வந்து அந்த டௌரின்ற அரக்கன் நடுவுலலாம் கொஞ்ச நாள் இருந்தாப்புல அவங்கெல்லாம் போயிட்டு இன்னைக்கு வந்து கல்யாணத்தில் வந்து கேட்கும்போது பொண்ணு வந்து எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, இன்ஃபோசிஸா விப்ரோவா, அங்கே ஒர்க் பண்ணால் அவங்க வந்து பணம் அவங்களால பண்ண முடியும் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு தமிழ் சமுதாயம் இப்படி வந்து மாறிட்டே இருக்கு. இந்த மாதிரியான சமுதாயத்தில் பெண்களோடைய இன்னைக்கு வந்து என்ன அவங்களால பண்ண முடியும், என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனை. financial independence தான் ரொம்ப நீட் ஆஃப் the அவர். அதுதான் வந்து எங்கள் நேச்சுரல் சலூனில் எங்களுடைய வந்து மாடலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த financial independence பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதோடைய இதுதான். என்னுடைய மனைவி வீணா வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு 60,000 ரூபாய் பணம் சம்பாதிக்கணும், ப்ளஸ் வந்து அவங்க வந்து சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற ஆரம்பித்த இந்த நிறுவனம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 780 சலூனும் 500க்கு மேற்பட்ட பெண்கள் தொழில் முனைவோர்களும் ப்ளஸ் மோஸ்ட் ஆஃப் தம் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரனர்ஸ் அந்த மாதிரி வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஜேர்னியை கிராஸ் பண்ணியிருக்கிறோம். என்ன முதல்ல பார்க்க வரும்போது சில பெண்கள் சொல்லுவாங்க, நான் வந்து ஆஃப்டர் ஆல் women, என்னால் எனக்கு ஒன்றும் தெரியாது, எங்கள் ஹஸ்பண்ட் தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவார், என்னோடய பிரதர் பண்ணுவார், எங்கள் அப்பா பண்ணுவார், எனக்கு ஒன்றும் பிஸ்னஸ்லாம் பண்ண தெரியாது அப்படின்வாங்க. வாங்க நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஃப்ரேம் ஒர்க்கை கொடுத்து அவங்களுக்கு அந்த இது புஷ் பண்ணும்போது இன்றைக்கி பார்த்தோன்னா நான் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டேன்.
ஏன்னா பெண்கள் வந்து இன்றைக்கி ஆண்களை விட அதிகம் வந்து சம்பாதிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது இந்த சமுதாயம் வந்து அப்படி தடுமாறுது, இதை ஒத்துக்கிறதா ஒத்துக்கக்கூடாதா அப்படின்றத வந்து தடுமாறுது. அதெல்லாம் வந்து கவலைப்படாமல் பெண்கள் வந்து அவங்களுக்கு இருக்கிற திறமையை அவங்க கண்டினியூஸாக வந்து அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது தான் அவங்க அவங்களோட லைஃப்பையும் அடுத்த இடத்துக்கும் அவங்க எடுத்துகிட்டு போக முடியும். இந்த authorities and responsibilities are never given, it is taken. அதாவது உங்களுக்கு பொறுப்பும் பதவியும் வந்து கொடுக்கப்படுவதில்லை, எடுக்கப்படுவது. நீங்கள் அதை எடுக்கிறதுக்கு பெண்கள் தயாராக இல்லை அப்படின்றது ஒன் ஆஃப் the முக்கியமான பாயிண்ட். அந்த எடுக்கிறதுக்கு அவங்க வந்து தயாராகணும். இன்றைக்கி வந்து அங்கங்கே ஒரு ஜெயலலிதா ஜெயராமோ, இல்லைன்னா வந்து ஒரு இந்திரா காந்தியோ, இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஒரு மம்தா பானர்ஜியோ நம்ம பார்க்க முடியுது. தவிர நிறைய இடத்துல வந்து அந்த தயக்கம் அப்படின்றது வந்து அவங்கள ஹோல்டு பண்ணுது. உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட்டுக்கு போனீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் வந்து ரொம்ப உங்களுக்கு பவர்ஃபுல்லான வந்து உயரமான அனிமல் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒட்டகச்சிவிங்கின்னு சொல்லுவாங்க. பெரிய அனிமல் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து யானைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ரொம்ப கன்னிங் அனிமல் எதுன்னு கேட்டால் ஃபாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வேகமாக எது வேடுன்னு சொன்னால் சீட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எது கிங் ஆஃப் the forest அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சிங்கம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கத்துக்கு தான் வந்து தைரியம் அதிகம். எது தைரியமாக வந்து வாழ்க்கையில் கையில் எடுக்கிறீங்களோ அன்னைக்கு வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு சார்ந்ததாக ஆகும். நீங்கள் வந்து உங்களை இந்த சிங்கம் வந்து உங்களுக்கு ஏன் தைரியமான அனிமலாக இருக்குது, எந்த பிரச்சனைனாலும் அது ஃபேஸ் பண்ணும், எவ்வளோ ரிஸ்க் வேணாலும் எடுக்கும், அது நான் தான் கான்ஃபிடென்ட் அப்படின்ற இதில் வந்து நான் தான் ராஜா அப்படின்னு அதுக்கு தானே சொல்லிக்கும். அதனால தான் வந்து அந்த இடத்துக்கு அது வந்து போக முடியுது. உங்களுக்கு இந்த லக்ஷ்மியிலே வந்து தனலக்ஷ்மி முக்கியமாக, தைரியலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி முக்கியமாக, தனலக்ஷ்மி முக்கியமாக, ஆதிலக்ஷ்மி முக்கியமாக, கஜலக்ஷ்மி முக்கியமாக, விஜயலட்சுமி முக்கியமாக அப்படின்னு கேட்டால் எல்லா லக்ஷ்மியும் வந்து முக்கியம்தான். ஆனால் முக்கியமானது வந்து தைரியலக்ஷ்மி. அந்த தைரியலக்ஷ்மி உங்களுக்கு இருந்தால்தான் மீதி லக்ஷ்மிலாம் உங்களுக்கு வந்து வரும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த தைரியமாக கரேஜ் டு பிகின், அந்த நீங்கள் வந்து வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து கையில் எடுக்கணும். அந்த வாழ்க்கையில் கையில் எடுத்து நீங்கள் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டிங்கன்னா போதும், அடுத்து வந்து உலகம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி உங்களுக்கு ஓஹோ இது வெற்றியாளர் ஆக போகிறாங்க போல இருக்கு, இவங்களை நம்ம விட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த யானை வந்து அந்த குட்டி யானையாக இருக்கும்போது அது ஒரு செயின் ஒன்று போட்டுட்டு அந்த செயினை வந்து அந்த ஒரு இதோட கட்டி கட்டி போட்டுருவாங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த குட்டி யானை வந்து அதை கட் பண்ண பார்க்கும். கட் பண்ண பார்த்தா அதோட கால் கட்டாகி அதுக்கு வந்து ரத்தம் ஊற்றும். இது இந்த யானை வந்து 5000 பவுண்டு பெரிய யானையானாலும் கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க செயின் போட்டிருக்கோம். அது இன்னும் 2 செயின் அங்கேயே தான் கிடக்கும். ஆனால் எங்கேயும் மூவ் ஆகாமல் யானை இப்படி இப்படின்னு காலை பண்ணிகிட்டே இருக்கும். அது பேர் தான் வந்து லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ். இது வந்து ஹெல்ப்லெஸ்னஸ் இல்லை. இந்த ஹெல்ப்லெஸ்னஸ்லேருந்து பெண்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த courage to begin and courage to continue அவங்க வாழ்க்கையில் வந்து கையில் எடுக்கணும். நான் பார்த்த வந்து என்னுடைய அம்மா எப்படி வந்து வாழ்க்கையில் கையில் எடுத்தாங்க அப்படின்ற பாயிண்ட் அவங்களுக்கு சொன்னேன் நான்.
என் சுற்றி இருக்கிற என்னை ஜெயிச்சவங்க என்னுடைய ரோல் மாடல் வந்து இந்த அனிதா ராடிக் ஆஃப் பாடி ஷாப். அவங்களும் இதே மாதிரி தான். அவங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் ரன் பண்ணுவாங்க. அது வந்து ஃபெயில் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நான் ஏன் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது தனியாக அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பித்த பிஸ்னஸ் தான் இன்றைக்கி வந்து பாடி ஷாப் கிட்டத்தட்ட வந்து 145 கண்ட்ரி அக்ராஸ் the world வந்து ரன் பண்ணுற ஒரு விமன் மேடு செல்ஃப் இது ஆண்டர்பிரனர் கண்ட்ரி இது கம்பெனி ஆச்சு. அந்த மாதிரி விமன் வந்து நம்மளை வந்து அந்த இடத்துக்கு போகணும். நம்மளை சுற்றி இருக்கிற சமுதாயம் வந்து நம்மளால் முடியாது முடியாது உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். அதாவது ஒரு 3 தவளை வந்து ஒரு ரேஸ் ஒன்று போகுமா, அது வந்து அந்த மலை மேலே ஏறணுன்றது தான் ரேஸு. மீதி எல்லா தவளைங்களும் 3 பேர் செலக்ட் ஆவாங்க. எல்லா மற்ற தவளைங்கள்லாம் அவங்களுக்கு வந்து கிளாப் பண்ணி வெயிட் பண்ணி அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும் சியர் பண்ணுறதுக்கு. 3 பேரும் போய் அங்கே இது ரேஸ் ஸ்டார்டிங்கில் நிற்பாங்களாம். அப்போ எல்லாம் சொல்லுமா, மேலே பாம்பு இருக்குது, உங்களுக்கு இது இருக்குது, உங்களெல்லாம் முழுங்கிடும், நீங்கள்லாம் வந்து ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லுமா. அப்போ ஒரு தவளை வந்து பயந்துட்டு ஐயோ இதெல்லாம் நமக்கு சரி வராதுன்னு சொல்லி அது பேக் அடித்து முதல்ல ஆரம்பத்திலேயே அது பேக் அடிச்சிடுமா. இன்னும் 2 தவளை வந்து அது வந்து ஏற ஆரம்பிக்குமா. பாதி தூரம் ஏறும்போது பாதி பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, பாதி பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. உலகம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அப்படி தான், பாதி பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, மீதி பேர் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் தான் பண்ணுவாங்க. அந்த கிரிட்டிசைஸ் பண்ணும்போது இந்த தவளை வந்து பாதி தூரம் போகும் ரெண்டும், இன்னொன்று வந்து இது திரும்ப திரும்ப பாம்பு முழுங்கிடும், அதை முழுங்கிடும், இந்த பிரச்சனை பள்ளி பூரான்னு சொல்லுமா. இன்னும் ஒரு தவளையும் வந்து பயந்து அது வந்து கீழே இறங்கி வந்துடும். ஒரு தவளை மட்டும் கடைசி வரைக்கும் ஏறி ஜெயிச்சிடும். அது மேலே போன உடனே கேட்பாங்க, எப்படி நீ இவ்வளோ பேர் எல்லாரும் பயமுறுத்துனாங்க, எந்த பயத்துக்கும் நீ ஆகாமல் நீ வந்து மேலே போனே அப்படின்னு கேட்ட உடனே அந்த தவளை சொல்லிச்சான், எனக்கு காது கேட்காது அப்படின்னு சொல்லிச்சான். அந்த மாதிரி நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளுடைய சமுதாயம் வந்து உன்னால் முடியாது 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 அப்படின்னு சொல்லும். நீ ஆனால் அதை பார்த்து என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை நோக்கி உங்களுடைய கோலை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது தான் உலகம் உங்களுக்கு கைத்தட்டும். வெற்றியாளர்கள் எல்லாம் என்னால் முடியும் முடியும் முடியும்னு நம்பினாங்க. அது மட்டுமல்ல, உலகம் சொல்றது முடியாது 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 அப்படின்றத அவங்க கேட்காமையும் இருந்தாங்க. அந்த கேட்காம இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு தவளை கதையை நான் வந்து சொல்லிடுறேன். நான் ஒரு பால்வாளியில் வந்து 2 தவளை வந்து குதிச்சிருமா. இந்த தவளைக்கு என்ன தெரியும், ஜம்ப் பண்ண தெரியும். இந்த 2 தவளை ஜம்ப் பண்ணிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு தவளை ரியலைஸ் பண்ணிச்சான், இனிமேல் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ரியலைஸ் பண்ணிச்சான். உடனே அது பால்குள்ளே முழுகி கீழே போய் செத்து போயிடுச்சு. இன்னும் ஒரு தவளை வந்து என்னால் முடியும் முடியும் முடியும்னு ஜம்ப் பண்ணிட்டே இருந்ததான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அந்த பால் வந்து வெண்ணெயாச்சு. அந்த வெண்ணெய் மேலே தவளை ஏறி குதிச்சு வெளியே ஏறி உக்காந்து அதுக்கு மேலே வெளியே குதிச்சிருச்சான். அந்த மாதிரி உங்களால் முடியும் முடியும் முடியும்னு சொல்லி நீங்கள் உங்களை நம்ப ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா உலகம் வந்து உங்களுக்கு வந்து தள்ளி நின்று வழி கொடுத்து உங்களுக்கு வந்து கைத்தட்டும். உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது வந்து உங்களை அது இன்னும் முடியாதுன்னு சொல்லிடும். அர்ச்சனையால் சாமிக்கு பெருமை, பிரச்சனையால் ஆசாமிக்கு பெருமை. ஒரு ஆசாமி வந்து ஒரு வந்து எவ்வளோ பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ நீங்கள் ஓவர் கம் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் மேலே வரீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய சக்ஸஸ் வந்து உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து நீங்கள் வந்து மேலே வரணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். கடைசியாக வந்து எங்கள் அம்மா சொன்ன அந்த 4 ஒரு லைஃப் எக்ஸாம்பிளை வந்து நான் வந்து லைஃப் ஃபார்முலா கொடுத்தாங்க. அதை வந்து என்னுடைய ஷேரிங் தாட்டாக வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து எப்பயுமே வந்து உங்களை வந்து ஒரு glass is half full or half empty. அதாவது ஒரு தண்ணி வந்து நீங்கள் ஒரு கிளாஸில் ஊற்றுனீங்கன்னா அதை வந்து பாதி எம்டின்னு சொல்லலாம், பாதி ஃபுல்லுன்னு சொல்லலாம். எப்போ நீங்கள் உங்களை பாதி ஃபுல்லுன்னு நீங்கள் பார்க்க கற்றுக்குறீங்களோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து உங்களோட மைண்ட் செட் வந்து மாறுதுன்னு அர்த்தம். அதான் பி அன் எட்டர்னல் ஆப்டிமிஸ்ட். எந்த பிரச்சனையை பார்த்தாலும் இது பிரச்சனை இல்லை, இது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்க்குற இதில் இருக்கணும். நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் அந்த பிரச்சனையை பார்க்காம அது ஆப்பர்ச்சுனிட்டி. தி ஆப்டிமிஸ்ட், நீங்கள் ஆப்டிமிஸ்டாக இருக்கணும். அந்த ஆப்டிமிஸ்ட் லேர்ன்ஸ் மோர். அவர் நிறைய வந்து கண்டினியூஸாக கற்றுக்கிட்டே இருப்பார். Because he learns more, he has the right information. Optimist tries more, because he tries more, he presses the right button. அதனால் எப்பயுமே வந்து உங்களை வந்து தயார் நிலையிலேயே நீங்கள் ஆப்டிமிஸ்டாக நீங்கள் வச்சிருக்க வேண்டியது முதல் ஸ்டெப். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து அதாவது வேல்யூ பீப்புள், அதாவது மக்கள், உங்களை சுற்றி இருக்கிற பீப்புள் ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி வந்து உங்கள் நமக்கு கீழே இருக்கிற வந்து ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ், டிரைவராக இருக்கலாம், ஒரு மெய்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம சப்போர்ட் ஸ்டாஃபாக இருக்கலாம். Value people, people are very important, especially financially, physically, mentally, socially. நம்ம கீழே இருக்கிறவங்கள இன்னும் கீழே புஷ் பண்ணாதீங்க, அவங்கள மேலே புல் பண்ணுங்க. டிரைவரை வந்து கால் ஹிம் பை நேம், மெய்டோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. உங்களோட ப்ளூ காலர் ஒர்க்கர் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பசங்களை வந்து படிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை நீங்கள் செய்யும் போது தான் வேல்யூ பீப்புள், அது பீப்புள் are very important. மூணாவது வந்து be true to yourself. அதாவது நீங்கள் கண்ணாடி முன்ன நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்கே பார்க்குற ஆளுக்கும் நீங்கள் பேசுகிற ஆளுக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது. அதாவது what we think, what we think, what we say, what we do, what we report having done. அதாவது அந்த நம்ம திங்க் பண்ணுறது, நம்ம ஃபீல் பண்ணுறது, நம்ம சொல்கிறது, நம்ம செய்யறது, நம்ம திரும்ப அதை ரிப்போர்ட் பண்ணுறது, இதை தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது, இந்த அஞ்சுமே வந்து கேப் இருக்கக்கூடாது. அது முதல்ல ஆரம்பிக்கும் போது கேப் இருக்க தான் செய்யும். அந்த லைஃப் ஜேர்னி வந்து இந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ணுறது தான் இந்த life journey. What you feel, what you think, what you say, what you do and what you report having done. இந்த அஞ்சுக்குள்ளே இருக்கிற அந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ணுறது தான் be true to yourself. அப்போ தான் நீங்கள் கண்ணாடி முன்ன நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த கண்ணாடியில் இருக்க மனுஷனுக்கும் அந்த கேப் ரொம்ப கம்மியாக இருக்கணும், குறைச்சிட்டே வரணும். அதுதான் லைஃப் ஜேர்னி. கடைசி வந்து என்ஜாய் லைஃப். லைஃப்பை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. உங்களோட ஃபெயிலியரை பார்த்து ரொம்ப பயப்படாதீங்க. உங்களோட சக்ஸஸை பார்த்து உங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சதா நினச்சிக்காதீங்க. Life is not an ordeal, life is a celebration. நம்ம ஒரு பெரிய இந்த மில்கி வேல ஒரு சின்ன ஒரு ஸ்பெக்கு, நம்ம ஒரு குறிப்பிட்ட ஜேர்னிக்கு நம்ம வந்திருக்கிறோம். அந்த ஜேர்னியில் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிறத நம்ம வந்து பாசிட்டிவாக நம்ம இம்பேக்ட் பண்ணிட்டு நம்ம போக வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த லைஃப்பில் வந்து you will get what you have the courage to ask for. நீங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் எனக்கு பொசிஷன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் கொடுக்கும். நான் 40 வயசு வரைக்கும் நான் நினச்சேன், நான் லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம நல்லா கான்டாக்ட் இருக்கணும், நம்ம நல்லா படிச்சிருக்கணும், நம்ம நல்லா இங்கிலீஷ் பேசணும், நல்லா பணக்காரனாக இருக்கணும், இப்படி இருந்தால் தான் வந்து லைஃப்பில் வந்து நமக்கு பொசிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, life you will get what you have the courage to ask for. உங்களுக்கு என்னத்துக்கு தைரியம் இருக்குது, தைரியமாக எனக்கு இந்த பொசிஷன் எனக்கு வேணும், நான் இது வாழ்க்கையில் சாதிக்க போகிறேன், எனக்கு வந்து இந்த சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உலகம் உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நான் Naturals ஆரம்பிக்கும் போது எனக்கு இந்த பிஸ்னஸ் எந்த விதத்துலையும் எதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு பொசிஷன் வேணும்னு கேட்டேன், லைஃப் எனக்கு பொசிஷன் கிடைச்சிது. உங்களுக்கும் பொசிஷன் வேணும்னு கேளுங்க, லைஃப் அவசியம் கொடுக்கும். Your entry into this world will can go unnoticed, your exit should not be. அதாவது உன்னுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள்.
இங்கிலீஷ் இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் வருங்க. வெறும் ஒரு மொழியா இருந்தாலும் இன்னைக்கு பல பேர் வாழ்க்கைக்கும் பல துறையில சாதிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஒரு அத்தியாவசியமா இருக்கு. அப்படிப்பட்ட ஆங்கிலத்தையும் பேச்சு திறமையும் நம்ம கத்துக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுவோம்? நான் யார்கிட்டவா பேசி பழகுவேன், எங்க போய் கத்துப்பேன், அப்புறம் பேச்சு துணைக்கு யார் இருப்பா அப்படின்னு கேட்போம். சரிதானங்க? அந்த குறைய தீர்க்க தான் நாங்க இருக்கோம் ஜோ ஸ்கில்ஸ். மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்ட ஆப் தான் இது. இது மூலம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைவா இந்த ஆங்கில கோர்ஸை கத்துக்கிற மற்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களை நீங்க எப்ப வேணா ஆங்கிலத்தை பேசி பிராக்டிஸ் பண்ணிக்கலாங்க, அதுவும் லைவா. இது மூலமா நீங்க உங்களுக்கான புதிய நண்பர்களையும் புதிய புதிய மக்களையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அது மட்டும்தானா அப்படின்னா கிடையாதுங்க. இங்க கோர்ஸு, ஆன்லைன் டெஸ்ட்டு, குவிஸ் அப்படின்னு டெய்லி வொக்காபுலரி, டெய்லி குவிஸ்ன்னு உங்க ஆங்கிலத்தை மொத்தமா ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்றீங்க, ஆரம்பிங்க ஃப்ரீ ட்ரையலை.